நிறைய பேர் வந்து நீ லைஃப்ல நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னா என்னென்ன முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல எனக்கு நிறைய பண்ணணும்னு ஆசை இருக்கு, ஆனா சரியான நேரத்துக்காக நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கிறப்போ எல்லா நேரமும் சரியா இருந்தா மட்டும்தான் நான் ஆரம்பிப்பேன், எல்லா விஷயமும் சரியா இருந்தா மட்டும்தான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் ஆரம்பிக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து இந்த கோவிட் டைம்ல நான் ஃபுல் டைம் ஜாப் குவிட் பண்ணிடுறேன். அப்போ போன்ல வந்து எடிட்டிங் அண்ட் ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் எப்படி கண்டக்ட் பண்றது அண்ட் வீடியோஸ் எல்லாம் வந்து எப்படி எடிட் பண்றது, வாய்ஸ் ஓவர்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு போன்லயே எல்லா விஷயத்தையும் நான் வந்து கத்துக்கிட்டேன். அப்போ எனக்கு வந்து சொன்னாங்க, நீங்க ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. நான் ஃபர்ஸ்ட் யோசிச்சேன், நம்ம ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வாங்கணும், சிஸ்டம்ஸ் வாங்கணும் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் நிறைய கட்டணும், இப்ப நம்மளால அதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இல்ல நம்ம எல்லாமே காசெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு ஒரு பெரிய ஸ்டுடியோ செட்டப் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். அப்ப என்னோட friend and friend and mentor Dharani வந்து சொன்னாரு, இல்ல இல்ல இப்ப என்ன இருக்கோ அதை வச்சு நீங்க ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து ஆரம்பிச்சேன். ரெண்டு பேர் வந்து வந்தாங்க என்னுடைய ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு, ஆன்லைன் கிளாஸ்க்கு ரெண்டு பேர் வந்தாங்க. அதெல்லாம் நான் வந்து பார்க்கவே இல்லை. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நம்ம நடத்துறோம் அப்படின்னு சொல்லி நடத்தினேன். ரெண்டு இருபதாச்சு, இருபது ஐம்பதாச்சு, ஐம்பது நூறாச்சு. ஹையஸ்டா என்னுடைய ஆன்லைன் கிளாஸ்க்கு இது வரைக்கும் ஆயிரம் பேர் வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. சோ நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு சரியான நேரம் அப்படிங்கறதெல்லாம் பெருசா எனக்கு நம்பிக்கை கிடையாது. நமக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த சூழ்நிலைகள் வரும், அடுத்தடுத்த வாய்ப்புகள் வரும், அதை வச்சு நம்ம சரி பண்ணிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போய்க்கலாம். இன்னும் சொல்ல போனா வீட்ல இருந்து கிளம்பும் போது ரோட்ல எல்லா கிரீன் சிக்னல்ஸும் ஆன்ல இருந்தாதான் நான் வந்து ரோட்லயே போவேன் அப்படின்னு நினைச்சா நம்மளால நினைச்ச இடத்துக்கு போக முடியுமா? கண்டிப்பா போக முடியாது. அதனால உங்களுக்கு என்னென்ன சின்ன சின்ன வாய்ப்புகள் இருக்கோ, இப்போ கூட ஒன்னும் கெட்டு போயிடலங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இது வரைக்கும் உங்க லைஃப் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயத்தை இது பண்ணணும் அப்படின்னு நீங்க ரொம்ப நாளா நினைச்சிருப்பீங்களா, அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த வருஷத்துக்குள்ள அதை சக்சஸ்ஃபுல்லா முடிங்க. All the best.